நல்ல சாகுபடி. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர், இது எந்த ஊர், நீங்கள் என்ன சாகுபடி செஞ்சுருக்கீங்க அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது என் பேர் வந்து கதிரேசன். திண்டுக்கல் மாவட்டத்தில் வடமதுரை ஒன்றியத்தில் காணப்பாடிங்கிற ஊரில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நான் குடியிருக்கேன். தோட்டத்திலே தான் வீடு கட்டி குடியிருக்கேன். ரோட்டு மேலே இப்போ வீடு இருக்குது, பக்கத்துலேயே தான் வீடு. இதில் வந்து என்னென்னா, நாங்கள் டிராகன் ஃப்ரூட் வந்து ரெண்டரை ஏக்கரில் பண்ணியிருக்கோம், விவசாயம் பண்ணியிருக்கோம். ரெண்டரை ஏக்கரில் நாலாயிரத்தி நூறு செடி நட்டிருக்கோம். நாலாயிரத்தி நூறு செடினா ஒரு தூணுக்கு வந்து நாலு செடி. அந்த நாலு செடி பிரகாரம் ஐநூறு தூணு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு செடியும் சேர்த்து சேர்த்து நட்டிருக்கோம். அதில் நட்டதில் வந்து இப்போ கரெக்டாக பதினஞ்சு மாதம் ஆகுது. பாஞ்சு மாதத்தில் இப்போ வந்து பலனுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ரெகுலராக ப பழம் வர ஆரம்பிச்சிடும். இதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நோய் தாக்குதல்லாம் எதுவும் கிடையாது. அஸ்வினியோ மற்ற மாவு பூச்சியோ இதுவரெல்லாம் எதுவும் வந்தது கிடையாது. மற்ற அந்த எறும்புகள் லேசாக வரும். அதுக்கு வந்து பஞ்சகாவியம் அடித்து விட்டோம்னாக்கா அந்த எறும்பு தொல்லை நீங்கிடுது. வேறு பெருசாக இல்லை. அருகுகள் மட்டும் நிறையா வருது. அது இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து வந்து உள்ளே செம்பரி ஆடு விட்டோம்னா கண்ணை டேமேஜ் பண்ணாமல் அருகம்புல்லை மட்டும் கடிச்சிட்டு நமக்கு பிரச்சனை இருக்காது. அதனால் இது வந்து லாபகரமான பயிர் தான் நினைக்கிறோம். இதில் வந்து என்னென்னா, இனிமேல் நமக்கு தேவைக்கு இன்னொரு ரெண்டு ஏக்கர் போடுறோம். ரெண்டு ஏக்கர் போடுறதுக்கு இதிலே கண்ணில் காய்ச்ச வாதிலிருந்து அந்த கிளைகளை வெட்டி பதியம் போட்டு திருப்பி நடலான்ட்டு இருக்கேன். இது வந்து சுத்தமான ரெட்டு பழம். அதை மற்ற க கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒயிட் இருக்கும். ஒயிட் வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. நிறையா குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிட்றதில்ல. இது ரெட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து இந்த பழம் வந்து என்னென்னா மெயினாக வந்து ருசிக்காக சாப்பிட்றது கிடையாது. இது வந்து மருத்துவ குணம் அதிகம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டாக்டர்களே நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கர்ப்பப்பை கோளாறு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கத்தாழை பழத்தில் வந்து சாப்பிட்டு தான் நிறைய பிள்ளைய வந்து சிவப்பாகவே பிறந்தாங்கன்னு சொன்னாங்க சொல்கிறாங்க. இப்போ கத்தாழை பழம் வந்து சாப்பிட்ற முறையை நிறைய பேர் மாற்றிட்டாங்க. இப்போ அதுலேருந்து ஒட்டு கண்டுபிடிச்சா இது. அதில் என்ன மருத்துவ குணம் இருந்துச்சோ அதே மருத்துவ குணம் தான் இதுலேயும். அதில் விதைகள் அதிகமாக இருக்கும், முள் பழத்தில் அதிகமாக இருக்கும். இதில் செடியில் மட்டும்தான் முள் இருக்கும், பழத்தில் வந்து முள் இருக்காது. உள்ளே வந்து விதைகள் சும்மா கடுகம்ட்டு சின்ன விதையாக தான் இருக்கும். அந்த விதைகளையும் சாப்பிட்றதுல தான் நமக்கு பயனே. இதில் வந்து நல்லா டேஸ்ட்டுக்காக இல்லாமல் மருத்துவ குணத்துக்காக வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க வருங்கால சந்ததிக்கும் வந்து ரொம்ப ஆரோக்கியமான குழந்தைகளை பிறக்கிறதுக்கு ஒரு வழிவகை பண்ணணும்னு சொல்லி நான் இதில் வந்து நான் நினைக்கிறேங்க.
இப்போ இதுக்கு செடி வந்து நாற்றாக நட்டிங்களா இல்லை எப்படி இது நடுறது, நடவு முறை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது நாற்று நா நாற்று தான் தென்காசியில் போய் வாங்கிட்டு வந்தோம். ஒரு நாற்று ஒரு நாற்று வந்து எழுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து இனிமேல் வந்து என்னன்னாக்கா இதில் இப்போ அந்த ஒவ்வொரு பழம் பழுத்துக்கு பழுத்துருச்சுன்னா அந்த வாதை வெட்டி பதியம் போட்டு இனிமேல் நட்டுக்கலாம். இன்னொரு ரெண்டு ஏக்கர் நடுறோம். இதுலேயே நம்ம இன்னும் உற்பத்தி பண்ணிக்குவோம். இப்போ நம்ம உற்பத்தி பண்ணி இப்போ நட்டுருக்கோம். கன்று இப்போ தழைஞ்சிட்ருக்கு.
இப்போ இது எப்படி நடவு செய்கிறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நடவு செய்கிறது வந்து கீழே வந்து நம்ம ஜேஜி போட்டு குழி தோண்டி கல்லை ஊனிட்டு சுற்று சுற்று மம்புட்டியில் வெட்டி நல்லா அருகு கோரையெல்லாம் இல்லாமல் இருந்துட்டு எருவும் மண்ணையும் கலந்து போட்டு அதுலேயே அப்படியே நட்டுட்டு அப்படியே வந்து தலையை தலையை வந்து க அதை அப்படியே அந்த துணியில் வச்சு கட்டிகிட்டே வரணும். இல்லைன்னா கீழே சாஞ்சிரும். அது இல்லாமல் சைடில் பக்கவாட்டில் வந்து நிறையா சிம்புகள் வரும், அதெல்லாம் வெட்டிடணும். வெட்டிட்டு நாலு நாலு சிம்பு மட்டும் தான் மேலே வரலுமே விடும். மேலே டயர் போட்டு அப்படியே கீழே நம்ம கீழே படர்ந்தால் தான் காய்க்கிது. இது இல்லாமல் இன்னொரு மெத்தடு இருக்குது. சிமெண்ட் தூண் போட்டு அதுக்கு மேலே வந்து ரிங் டைப்பில் சிமெண்ட் தூணில் ரிங்கிலே பண்ணலாம். அது கொஞ்சம் செலவு கூட, இது கொஞ்சம் செலவு கம்மி. அதுக்காக இதை போட்டிருக்கோம். அது இல்லாமல் பின்னாடி வருங்காலங்களில் கல்கூசம் வந்து யூஸ் ஆகும். இன்றைக்கி வந்து ஒரு கல்கூசம் நானூறுரூவான்னு வாங்கிட்டு வந்திருக்கோம். பின்னாடி வந்து இன்றைக்கி நாங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு வந்து இந்த பயிர் இருபது வருஷம் கழித்து பார்க்கல அந்த கல்கூசம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் வந்து ஒரு கூசம் அன்றைக்கி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து கல்கூசத்தை நாங்கள் ரெடி பண்ணி இதை போட்டிருக்கோம்.
இப்போ இதுக்கு தண்ணி எப்படி விட்றீங்க அதை?
தண்ணி வந்து சொட்டு நீர் தான், சொட்டு நீரை தான் பாய்ச்சுறோம். சொட்டு நீர் பாய்ச்சினாவே சரியாக இருக்குது, சரியாக வந்துடுது. வேறு தன் பாய்ச்சலாக பாய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை இதுக்கு இல்லை. இன்னும் இதில் வந்து உள்ளே என்னன்னாக்க செம்மறி ஆடு வளர்க்கலாம். நாங்கள் இப்போ அதை செய்யலை, செய்யலாம்னு நினச்சிட்ருக்கோம். சுற்றி சுற்றி வேலியை போட்டு உள்ளே செம்மறி ஆடு வளர்த்தோம் அப்படின்னா அது ஒரு லாபகரமாக இருக்கும். இந்த புல்லு பூரா மேய்ஞ்சிரும். திருப்பி ஆளில் விட்டு வந்து புல்லு வெட்டுற கூலி இருக்காது. செம்மறி ஆடுலேயும் ஒரு லாபம் கிடைக்கும். செம்மறி ஆடு வந்து இந்த கண்ணை வந்து எந்த டேமேஜும் பண்ணாது.
இதுக்கு எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சணும்?
ஒரு நாலு நாளைக்கு ஒரு தண்ணி பாய்ச்சணும் சொட்டு நீரில்.
இதுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படுமா இல்லை எப்படி?
அதிகமாக தேவைப்படாது, கம்மியாக தான் தேவைப்படும்.
இப்போ இதில் வந்து நோய் தாக்கம் இல்லை பூச்சி தாக்கம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அந்த தாக்கமெல்லாம் இதில் இருக்காது. நோய் தாக்கம் பூச்சி தாக்கம்லாம் இல்லை. இதில் வந்து என்னென்னா அஸ்வினி வரும்னாங்க, அஸ்வினியெல்லாம் வரல. பப்பாளியில் பழத்தில் தாக்குற மாதிரி வெள்ளை அஸ்வினி வரும்னாங்க, அதெல்லாம் இது வரல. மற்ற மயிலெலாம் இங்கே நிறைய காலையில் வரும். மயிலும் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணுறதில்ல, பழத்தை எதுவும் சாப்பிட்றது கிடையாது. எறும்பு மட்டும் வரும். அந்த பூ எடுக்கையில் எறும்பு மட்டும் வரும். அது நம்ம பஞ்சகாவியத்தை வச்சு அடித்தோம் அப்படின்னா அந்த எறும்பு கண்ட்ரோல் ஆகிடுது. வேறு வந்து மருந்து அடிக்கக்கூடாது. பஞ்சகாவியத்தை வச்சு அடிக்கும்போது வந்து க கவர் ஆகிடுது.
இப்போ இதில் ஏதாவது நீங்கள் நடு நட்டதில் ஏதாவது பட்டு போனதோ இந்த மாதிரி ஏதாவது டேமேஜ் இருக்கா?
இல்லை, டேமேஜில் இல்லை, எல்லாமே வந்துருச்சு வந்துருச்சு.
எல்லாமே வந்துருச்சு. இப்போ இதிலேருந்து நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் மற்ற இதுக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம், காய்ச்சல் வாதிலிருந்து வெட்டி காய்ச்சி பழம் பிடிங்கியாச்சுன்னா அந்த வாதை கட் பண்ணி நட்டலாம். அதை பதியம் போட்டிருக்கோம். இப்போ
இப்போ எத்தனை ஏக்கர் நீங்கள் சாகுபடி பண்ணியிருக்கீங்க?
இப்போ ரெண்டரை ஏக்கர் பண்ணியிருக்கோம். இன்னும் ரெண்டரை ஏக்கர் பண்ணுறோம்.
இப்போ ரெண்டரை ஏக்கரில் வந்து எவ்வளோ காய் வருது?
இல்லை, இப்போ தான் ஆரம்பம். இப்போ அஞ்சு மாதம் தான் ஆகுது.
இப்போ நீங்கள் இன்னும் பழம் எடுக்கலை.
எடுக்கலை.
இப்போ பழம்லாம் பழுத்திருக்கு.
பழுத்து
இப்போ இது மார்க்கெட்டில் இப்போ பழக்கடைகள்லாம் இந்த பழம் எவ்வளோக்கு வாங்குறாங்க?
பழக்கடையில் நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க.
நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க.
நல்ல டிமாண்ட் நேரத்தில் இரநூறுவாய்க்கு வாங்குவாங்க, அதுக்கு மேலே வாங்க மாட்டாங்க. ஒயிட்டு வாங்குறாங்க, ஒயிட்டு நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினாங்க. இப்போ பெரும்பாலும் ஒயிட்டு இப்போ ரெட்டு வந்து இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை ரெட்டு கம்மி, நம்ம தான் ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து என்னன்னா ஒயிட்டு தான் நிறையா இருக்குது. கடையிலே போய் கேட்டிங்கன்னா ஒயிட்டு தான் இருக்கும். இப்போ ரெட்டுங்கிறதுனால இப்போ கொஞ்சம் டிமாண்டாக போயிட்டுருக்கு.
இப்போ இந்த பழத்தை காட்டுங்களேன், எந்தெந்த சைஸில் இருக்குண்டு.
ம் காமிச்சாங்க.
இந்த பழம் வந்து அரை கிலோ வருங்க, ஐநூறு கிராம் வரும். நான் அதை விட அந்த அந்த பக்கமெல்லாம் இருக்கிறது கூட வரும். அங்கிட்ட இருக்குது. ஆமாம், இது அதே ஐநூறு கிராம் வரும். இது தாங்க பூ விட்ட உடனேயுமே அப்படியே பிஞ்சாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் காய் வந்துடும். இது நாலு நாளைக்கு முன்னாடி பூ எடுத்தது. பூ எடுத்த உடனே கொஞ்ச நாளில் என்ன பண்ணணும்னாக்கா நம்ம இதை ஒடிச்சு விட்டுறணும். இது ஒடிச்சோம்னா தனியாக வந்துடும். இதை போட்டோம்னா அந்த பூச்சி தாக்குதல் வராது, உள்ள எறும்பும் போகாது. இது வந்து அறநூறு அறநூறு கிராம் வரும் இந்த இது.
ஒரு
இது வந்து இன்னும் ஒரு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு வாரத்தில் வந்து பல ஆயிரம் பல ஆயிரம்.
பழம் ஆயிரும். இப்போ இதில் மகரந்த சேர்க்கைக்கு
மகரந்த சேர்க்கைக்கு வந்து தேன் மெயினாக இருக்குது. தேன் இங்கே இயற்கையாகவே வந்துடுது. தேனீக்கள் நிறையா வந்துடுது. தேனீக்கள் வந்து காலை நைட்டு இரவில் தான் இந்த பூ பூக்கும். காலையில் சூரியன் வந்துருச்சுனாக்கா அப்படியே வாடிடும். அப்போ நைட்டு விடிய காலம் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக எல்லா பூவிலையுமே ஈயாத்தான் இருக்கும், தேனீயாத்தான் இருக்கும். அப்புறம் வந்து வாடினோடனே தேனீ போயிடும்,
மகரந்த சேர்க்கைக்கு நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை.
பண்ண தேவையில்லை, ஈயா வந்துடுது. ஆனால் வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து பத்து பெட்டி தராங்க ஒரு விவசாயிக்கு. நான் அடுத்து வந்து ஒரு பத்து பெட்டி வைக்கலான் இருக்கேன் உள்ள. அது ஒரு தேன் ஒரு லாபகரமாக இருக்குமே அப்படின்ட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வைக்காமே தேனி இங்கே வந்துடுது.
இப்போ இது நடவு செஞ்சு எவ்வளோ நாளுக்கு அப்புறம் அது காய் காய்ச்சது?
பதினஞ்சு மாதத்தில் பதினெட்டு மாதத்தில் வரும்னாங்க. நாங்கள் கொஞ்சம் ஊட்டச்சத்து கொஞ்சம் எரு கூட கொடுத்ததுனால பதினஞ்சு மாதத்துலேயே வந்துருச்சு.
பதினஞ்சு மாதத்துலேயே.
ஆமாம், தோட்டக்கலையிலெல்லாம் அவங்க சொன்னது என்ன, பதினெட்டு மாதத்துல தான் வரும் அப்படின்னாங்க.
ஆ.
ஆனால் ப நமக்கு வந்து பதினஞ்சு மாதத்துலேயே வந்துருச்சு.
பழம் வேணும் அப்படின்றவங்க வந்து உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? உங்களுடைய ஃபோன் நம்பரு, உங்களுடைய அட்ரஸை சொல்லிடுங்க அப்படியே.
க பேர் கதிரேசன், வடமதுரை ஒன்றியத்தில் காணப்பாடி. ஃபோன் நம்பர் தொள்ளாயிரம் முப்பத்தி மூணு தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரம். கன்றுகள் கேட்டாலும் கூட இதில் வந்து காய்ச்ச வாதுலேருந்து நம்ம வெட்டி கொடுத்து பதியம் போட்டு கொடுத்துடலாம். ஆர்டர் பண்ணாங்கன்னா எத்தனை கன்று சொல்கிறாங்களோ ரெண்டு மாதத்தில் தொலைஞ்சிரும், கொடுத்துடலாம். ஆனால் ரெட்டாகவே நம்ம ஒரிஜினலாகவே கொடுத்துடலாம். அவங்க வந்து நேரடியாக பார்த்து அவங்களுக்கு தேவையான ஆலோசனையும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இப்படி இப்படி பண்ணுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து மெயினாக கட்டுறது என்னென்னா, இந்த கன்று நடும்போது பார்த்தீங்கன்னா அந்த தூணை சுற்றி அந்த சப்பட்ட வசத்தில் அப்படியே சாய்ச்சி நடணும். அப்போ தான் அந்த வேர் வந்து அப்படியே தூணோடு சேர்த்து கவ்வி பிடிச்சிக்கும். அதெல்லாம் வந்து நிறைய பேர் தெரியாது. ரெண்டாவது வந்து இந்த செடியில் வந்து என்னென்னா நிறைய நர்சரியில் போய் நிறைய ஏமாந்துருவாங்க. நர்சரியில் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் இடையில தலையிற சிம்புகளை வந்து வெட்டி போட்டுருவாங்க. வெட்டி போட்டாங்கன்னா சின்ன நாம்பாகவே இருக்கும். அது வந்து வந்து காய்க்காது, ரொம்ப நாளாக இருக்கும். இதில் வந்து தண்டு வந்து கனமாக இருக்கணும். கனமான தண்டை வந்து வெட்டி நட்டால் தான் அது சீக்கிரம் வந்து காப்புக்கு வரும். அது நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து நர்சரி போய் பார்த்தேன். நான் நடுறதுக்கு முன்னாடி பா நடுறது பார்த்தெல்லாம் கிட்டத்தட்ட நிறையா நர்சரியில் வந்து பொடி பொடி கணாத்தான் வச்சுருந்தாங்க. அது வந்து சக்ஸஸ் ஆகாதுன்னு சொல்லி தான் அப்புறம் வந்து நல்லா இது கொஞ்சம் பெரிய தண்டாகவே இருந்துச்சு. அதை நான் போய் வாங்கிட்டு வந்து நட்டேன்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
சரி.
ம்.